நீங்க கிரீன் கார்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா மே டுவெண்ட்டி நைனுக்கு அப்புறம் சில முக்கிய ரூல்ஸ் எல்லாம் மாறப்போகுது. இதெல்லாம் என்ன அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கறத சொல்றாங்க. நிறைய பேருக்கு கிரீன் கார்டு வந்து எக்ஸ்பைரி ஆகலாம், இல்ல அவங்க வந்து கண்டிஷனல் கிரீன் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கலாம். இவங்க எல்லாருக்குமே இப்ப வந்து புது ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அமெரிக்கால கிரீன் கார்டு அப்ளை பண்றதுக்கும் சரி, ஆல்ரெடி கிரீன் கார்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கவங்களும் சரி, அவங்களோட கிரீன் கார்டை வந்து அப்டேட் பண்ணணும், இல்ல அவங்க வந்து கிரீன் கார்டை தொலைச்சிட்டாங்க, இந்த மாதிரி அவங்களோட கிரீன் கார்டு ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கு, புது கிரீன் கார்டை நீங்க அப்ளை பண்ணணும் அப்படின்னா அவங்க எல்லாருமே புது ஃபார்மை யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத uscis வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நியூ ஃபார்ம் ஐ நைன்டியை யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத இப்ப சொல்லியிருக்காங்க. மே டுவெண்ட்டி நைன்ல இருந்து இந்த ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது. ஸோ மே நைன்டீனுக்கு அப்புறம் uscis வந்து இந்த புதிய ஃபார்ம் ஐ நைன்டியை தான் நாங்க கன்சிடர் பண்ணிப்போம், இந்த நியூ எடிஷனை தான் நாங்க வந்து ரெக்கமெண்ட் பண்றோம், ஸோ நீங்க அதுதான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதாவது உங்களோட கிரீன் கார்டை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய அந்த நியூ வெர்ஷன் ஆஃப் ஃபார்மை வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கறத ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. முன்னாடி ஃபார்ம் ஐ நைன்டி வந்து பழைய படிவத்தை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. மே டுவெண்ட்டி நைனுக்கு அப்புறம் இந்த புதிய விதிமுறைகள் வருது, யார் யாரெல்லாம் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத பத்தியும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த ஓல்டு வெர்ஷன் ஆஃப் அந்த ஃபார்மை யூஸ் பண்ணா உங்களோட அப்ளிகேஷனவே நாங்க ரிஜெக்ட் பண்ணிடுவோம் அப்படிங்கிற வார்னிங்கையும் கொடுத்திருக்கிறாங்க. இதை uscis இணையதளத்திலிருந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. உங்களோட கிரீன் கார்டு எக்ஸ்பைரி ஆயிருச்சு இல்ல டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா, இல்ல புதிய கிரீன் கார்டு அப்ளை பண்றீங்க அப்படின்னாலுமே வந்து உடனே புதிய படிவத்தை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. uscis இணையதளத்துல போய் அந்த அப்டேட் ஆயிருக்கக்கூடிய அந்த நியூ எடிஷனை டவுன்லோட் பண்ணி நீங்க அந்த ஃபார்மை ஃபில் பண்ணணும் அப்படிங்கறத சொல்றாங்க. அதே மாதிரி பெரும்பாலான கிரீன் கார்டுகள் வந்து பத்து வருஷத்துக்கு மட்டும்தான் வேலிட் ஆகும். அவங்க வந்து கிரீன் கார்டை புதுப்பிக்கணும் அப்படின்னா இந்த புதிய ஃபார்மை யூஸ் பண்ணுங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சில கிரீன் கார்டுல வந்து அந்த எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அந்த எக்ஸ்பைரி டேட்டுக்கு ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே இல்ல கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே நீங்க வந்து அதை அப்டேட் பண்றதுக்கான வேலைகள்ல இறங்கி இருக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இன்னும் சிலருக்கு வந்து கண்டிஷனல் கிரீன் கார்டு இருக்கும், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வேற ஃபார்ம், அவங்களுக்கு இந்த ஃபார்ம் வந்து தேவைப்படாது அப்படிங்கறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சில பேருக்கு அவங்களோட கிரீன் கார்டுல எக்ஸ்பைரி டேட் கொடுத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதையுமே நீங்க இப்ப செக் பண்ணிக்கணும் அப்படிங்கறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. சோ அதனால மே டுவெண்ட்டி நைன்ல இருந்து இந்த ரூல்ஸ் நமக்கு வருது. சோ பழைய ஃபார்மை யூஸ் பண்ணாதீங்க, அந்த ஃபார்ம் இதுக்கப்புறம் செல்லாது, புதிய ஃபார்மை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்க. அதே மாதிரி அந்த எடிஷன் டேட் இருக்கும் அந்த ஃபார்ம்ல, அதை கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க அப்படிங்கறது சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம பிரிண்ட் எடுக்கிறப்போ பேஜ் நம்பர்ஸ், எடிஷன் டேட் எல்லா பக்கத்துலயும் தெளிவா இருக்கா அப்படிங்கறத நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிற அட்வைஸ சொல்லியிருக்காங்க. அதுல ஏதாவது பேஜஸ் வந்து மிஸ் ஆகுது இல்ல அதுல ஏதாவது கன்ஃபியூசனா நீங்க ஃபில் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஃபார்மை வந்து ரிஜெக்ட் பண்ணிருவாங்க அப்படிங்கறத சொல்றாங்க. சோ இந்த புதிய ரூல்ஸ் யார் யாரெல்லாம் கிரீன் கார்டு அப்ளை பண்றாங்க, இல்ல அவங்களோட கிரீன் கார்டை வந்து தொலைச்சிட்டாங்க, அவங்க மறுபடியும் கிரீன் கார்டு அப்ளை பண்றாங்க, இல்ல கிரீன் கார்டு டேமேஜ் ஆயிருச்சு, எதுனாலுமே சரி அவங்க தான் இந்த புது ஃபார்மை யூஸ் பண்ணி உங்களோட கிரீன் கார்டு அப்ளை பண்ணணும் அப்படிங்கறத குறிப்பிட்டிருக்காங்க. அதே மாதிரி உங்களோட எக்ஸ்பைரி ஆன கிரீன் கார்டை நீங்க கண்டிப்பா வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதையும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க.